தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Slovakia தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Slovakia குடியரசு என்பது மத்திய ஐரோப்பாவில் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் பிராடிஸ்லாவா. இங்கு சுமார் ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் சுமார் எழுபது சதவீதம் இருக்கிறார்கள். இந்த Slovakia என்பது எட்டு மாகாணங்களாக பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதிக வருமானம் கொண்ட வளர்ந்த பொருளாதாரத்தை கொண்டுள்ள ஒரு நாடாகும். கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த தேசத்துல இருக்கிற ஜனங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உண்மையும் உத்தமமாய் சேவிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்று ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து அந்த தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Slovakia தேசத்துக்காக நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சுமார் ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட Slovakia தேசத்துக்காக நாங்க தெய்வ சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையும் உத்தமமாய் ஆண்டவரே மக்கள் திருச்சபையில சேவிக்கிற கிருபையை தாங்க. வேத வசனத்தின்படி வாழ்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர்தான் மீட்பர் என்பதை ஆண்டவரே அப்பா உணர்ந்து ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்துல மனம் திரும்பி கனி கொடுக்கிறவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, Slovakia தேசத்துல இருக்கிற ஆண்டவரே எல்லா வாலிப பிள்ளைகளும் கர்த்தருக்காக எழும்ப உதவி செய்யுங்க. பெண்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்படட்டும். ஆண்டவரே, கிராமங்களிலே பட்டணங்களிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்படியாய் ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள நாடாய் இந்த நாடு காணப்படட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.